அன்புள்ள சகோதரர்களே, இப்ப பாருங்கள், உலக வாழ்க்கையிலேயே சந்தேகங்கள் வந்தால் ஷைத்தான் மிகவும் சந்தோஷப்படுகின்ற இடம் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்தது எது தெரியுமா? குடும்ப வாழ்க்கை. இஸ்லாம் சந்தேகம் வந்தா ஷைத்தான் மிகவும் சந்தோஷப்படுற இடம் எது? இந்த குடும்ப வாழ்க்கை தான். ஷைத்தான் தனது அர்ஷை கடலிலே என்ன செய்வான்? அப்படி வைப்பான். ஒவ்வொருத்தரும் அன்றைக்கு செய்துவிட்டு வந்த வேலைகளை ஷைத்தான் கேட்பான். என்ன ஷைத்தானுடைய பரம்பரையுடைய வேலை என்ன? இப்லீசுடைய பரம்பரையுடைய வேலை என்ன? இந்த மனித சமுதாயத்தையும் ஜின் சமுதாயத்தையும் இறைவனுக்கு எதிராக திருப்புவது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. அந்த மக்கள்கிட்ட கேட்கிற நேரத்தில் ஒவ்வொருத்தரும் நான் இது செஞ்சேன் அது செஞ்சேன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்களாம் ஷைத்தான். அதுல ஒரு ஷைத்தான் சொல்லுவான், நான் வந்து கணவனை மனைவியை பிரிச்சுட்டேன் அப்படின்னு. கணவன் மனைவியை பிரிச்சுட்டேன். ஷைத்தான் அவனை பக்கத்துல வச்சு அவனுக்கு கிரீடம் அணிவிப்பான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வர செய்தி. எப்படி இந்த வேலையை செஞ்சவனுக்கு ஷைத்தான் என்னது யுதவ்விஜுஹு கிரீடம் அணிவிச்சு இன்றைக்கு நடந்த டியூட்டியிலேயே சிறந்த வேலை எது? இதுதான் அப்படின்னு சொல்றது. சிறந்த வேலை என்ன? இதுதான் அப்படி என்று சொல்லி ஷைத்தான் சொல்வதை பார்க்கணும். ஷைத்தான்கள் பரப்பிவிட்ட சூனியத்தில மக்கள் படித்துக் கொண்ட மிக முக்கியமான பகுதி என்ன? மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜி. கணவனையும் மனைவியையும் அதாவது கணவனையும் மனைவியையும் பிரிக்கக்கூடியதை அவர்களிடமிருந்து என்ன செய்தார்கள்? படித்துக் கொண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே மிகவும் மோசமானவர்கள் யார் தெரியுமா? அல் முஃபர்ரிகூன பைனல் அஹிப்பா, நேசர்களாக இருப்பவர்களை பிரித்து விடுகின்றவர்கள். இன்னொரு செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹப்பப இம்ரஅத்தன் அலா ஸௌஜிஹா ஃபஹராமுன் அலைஹா ஃபஹராமுன் அலைஹி ராயிஹத்துல் ஜன்னah ஃபலைஸ மின்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஹப்பப இம்ரஅத்தன் அலா ஸௌஜிஹா ஃபலைஸ மின்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரு ஒரு கணவனை மனைவிக்கு எதிராக, மனைவியை கணவனுக்கு எதிராக திருப்பி விடுகிறாரோ அவர் என் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவ்வளவும் என்ன காட்டுது என்று சொன்னால், ஷைத்தானுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஊதுகுழல் சந்தேகம். எதை வச்சு? கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய இந்த பகுதி. இதுல ஒரு சந்தேகம் வந்ததுன்னு வைங்க, திருப்பி எடுக்கிறது இருக்குதே, அது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக என்ன செய்யும் இருக்கும். அல்லாஹ் தந்த பெரியோரு அமான் நிம்மதி, நாங்கள் எங்கள் மனைவி எங்கள் குடும்பம், அல்லது மனைவி கணவனை நம்பி, அல்லது பெற்றோர்கள் தனது மகளை நம்பி, உறவுகளை நம்பி, தாயை நம்பி வாழுகின்ற வாழ்க்கை இருக்குது. இது அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஒரு அருள். அந்த பகுதி போச்சுன்னு வைங்க, உங்களுக்கு உலகமாக நியாமத்துக்கள் கொட்டினாலும் சரி, வாழ்க்கையோட நிம்மதி திரும்பி என்ன செய்யாது, வரவே வராது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அதாவது செய்தி சொல்கிறார்கள், நீங்கள் லா தத்ருகுன் நிசா லைலன், பிரயாணத்திலிருந்து உங்கள் வீடுகளுக்கு போகிற நேரத்தில் உங்கள் வீட்டு கதவுகளை இரவோடு இரவாக போய் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் தட்ட வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
எப்படி நீங்க ஒரு பிரயாணத்திலிருந்து வாரீங்க, எந்த இன்ஃபர்மேஷனும் இல்ல, போறது நேர வீட்டு கதவை என்ன செய்யறது, தட்டி உள்ளுக்கு நுழைய வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொன்ன உடனே எங்கள்ல ஒரு 75% உங்களுக்கு வார சிந்தனை என்ன தெரியுமா? அப்படின்னா என்ன தவறு நடந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் என்ன செய்யணும், போகணும். அப்படியா அப்படின்ற சிந்தனை வரும். ஏண்டா நம்மளோட சிந்தனை எல்லாம் அப்படித்தான் இருக்குது, நம்மளோட சிந்தனை எல்லாம் அப்படித்தான் இருக்குது. அதனாலதான் இந்த செய்தியை சொன்னோடனே ரசூலுல்லாஹ் ஏண்டா சொல்றாங்கன்ற பகுதி வரல. எங்களுக்கு எப்படி உடனே வருது தெரியுமா? நம்ம அதுக்கு பக்கத்துல தான் இருக்கிறோம். எல்லாம் ஒன்றில் சந்தேகத்துல விழுந்தவன் மதிலால் அங்கே பாஞ்சிட்டான், மத்த பாட்டியெல்லாம் மதில்ல நடந்து கொண்டிருக்குது. இந்த மாதிரி நிலை தான் நம்ம சந்தேகம் இல்லாத மக்களுடைய நிலை இருந்து கொண்டிருக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுட்டு போக வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏன் சொல்றாங்கன்னு அர்த்தம் தெரியுமா? இப்ப மனைவி என்ன தவறு செஞ்சாலும் பேசாம இருக்கணுமான்றதல்ல. தவறு செய்யற மனைவி என்று தெரிஞ்சா நீங்க இரவுல தட்டக்கூடாதல்ல, அவளை வாழவே கூடாது. அவளோட என்ன செய்யக்கூடாது, நேரத்தோட உங்களுக்கு அவள் சந்தேகம் இருந்து வைங்க, மோசமான மனைவி, ஒழுக்கமான மனைவி, ஒழுக்கம் இல்லாத மனைவின்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டுன்னு வைங்க, அதுக்கு பிறகு இரவுல தட்டுறதா பகல்ல தட்டுறதெல்லாம் இல்ல, என்றைக்கு நீ தட்டக்கூடாது. வாழ்க்கை என்ன செஞ்சிடணும், விவாகரத்து தான் அது. ஒழுக்கம் கெட்ட மனைவின்னு உனக்கு தெரிஞ்ச பின்னால ஏன் நீ வாழ்ந்துட்டு இருக்கிறது? இஸ்லாம் இங்க யாருக்கு சொல்லு தெரியுமா? எந்த மனைவியை நீ ஒழுக்கமான மனைவியா நினைச்சுக்கிறாயோ அந்த மனைவி மீது உனக்கு தேவையில்லாத சந்தேகம் வரக்கூடாது. அந்த மனைவி மீது உனக்கு தேவையில்லாத சந்தேகம் வரக்கூடாதுண்டா நீ ஆய்வுகள்ல ஈடுபடக்கூடாதுன்னு அர்த்தம். என்ன ஆய்வுகள்ல? நம்ம எந்த ஆய்வுல ஈடுபடாட்டி அதுல ஈடுபட்டுருவோமே, அப்படிப்பட்ட ஆய்வுகள்ல நீ என்ன செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது. அல்லாஹ் உன்னை அதுல இருந்து நிம்மதியா வச்சுக்கிறான். ஈடுபட நீ நல்ல மனிதனாக இருந்தால், அவள் தவறானவளா இருந்தால் அல்லாஹ் உன்னை காப்பாற்றுவான். நீ கெட்டவனாக இருந்தால், அவள் நல்ல பெண்ணாக இருந்தால் அல்லாஹ் அவளை காப்பாற்றுவான். அதுல சந்தேகமே கிடையாது. நீ ஆய்வு செய்து மனைவி கெட்டவள் என்று தெரிய வராம, உண்மையிலே ஒரு மனைவி கெட்டவள் வைங்க, அல்லாஹ் உனக்கு மறைச்சிட்டான்னு வைங்க, அல்லாஹ் உன்னை விரும்புறான்னு அர்த்தம். நீ நிம்மதியா இந்த குலத்துல வாழ்ந்துட்டு போயிடணும். மறுமை நாள்ல நீ தப்பிட்டாய். யார் அகப்படுவாங்க? யார் குற்றவாளி அவர்கள் அகப்படுவார்கள். ஆனால் நல்ல நம் நம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒரு மனைவி மீது ஏதாவது சந்தேகங்கள் வரக்கூடிய வழிகள் இருந்தால் அந்த வழியை தான் பூட்டிடணும். வைஃப் the phone ஒரு சைட்ல இருக்கும் வீட்டுல, இவனுக்கு சும்மா இருக்கிறார். வெளிநாட்டுல இருந்து 2 வருஷத்துக்கு பிறகு வந்திருப்பான், 3 வருஷத்துக்கு பிறகு வந்திருப்பான். எதுக்கு மொபைல் எடுத்து பார்ப்போம், எடுத்து போட்டா பாஸ்வேர்டு இருக்கும். என்னத்துக்கு பாஸ்வேர்டு? மொபைலுக்கு எதுக்கு பாஸ்வேர்ட் போடலாம்? பிரைவேசி, பிரைவேசி இஸ்லாத்துல இல்லைன்னு சிலர் பத்துவா கொடுத்து விட்டாங்க. வழங்கிட்டா பிரைவேசி இஸ்லாத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிரைவேசி இஸ்லாத்துல என்ன உங்கள்ட்ட யார் சொன்னது? பிரைவேசி எல்லோருக்கும் உண்டு. மனைவி என்ற அடிமை அல்ல, கணவன் என்றவன் அடிமை அல்ல. மனைவிக்கு என்று வாழ்க்கை உண்டு, கணவனுக்கு என்னது வாழ்க்கை உண்டு. மனைவி தெரிந்து கொள்ள கூடாதுன்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் கணவனுக்கு உண்டு, கணவன் தெரிந்து கொள்ள கூடாதுன்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் மனைவிக்கு உண்டு. ஆனா அது ஒழுக்கக்கேடுதான் நினைக்கிறது எங்கட உள்ளத்துடைய கோளாறு. அந்த விஷயங்கள் எல்லாமே ஒழுக்கக்கேடுகள் தான் என்று நினைப்பது யாருடைய கோளாறு? அது எங்களை உள்ளத்திலே எழும்பக்கூடிய கெட்ட எண்ணங்களுடைய மறுவிளைவு அது.
சில விஷயங்கள் இருக்கும். உதாரணமாக பெண்களுக்கு பெண் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க, அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அவங்களுக்கு இருப்பாங்க. நீ அந்த குரூப்புக்குள்ள போய் அதை பார்த்துட்டு இருக்கிற உனக்கு மார்க்கத்தில் அனுமதியா? இல்லை. அவர்களுக்கு முன்னால் அவர்கள் பேச முடிந்த சில விஷயங்கள் இருக்குது, அவர்கள் அளவலாவிக் கொள்ள முடிந்த சில விஷயங்கள் உண்டு, அதுல நீ போகக்கூடாது. அவர்கள் வர முடிந்த அளவுக்கு இஸ்லாம் உனக்கு போறதுக்கு அனுமதி கொடுக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆண்களுடைய விளையாட்டை பார்த்துக்கிறாங்க. எங்கேயாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் பெண்களுடைய விளையாட்டை பார்த்துக்கிறாங்களா? பார்க்கல. அவர்கள் வர முடிந்த அளவுக்கு ஒன்னு மொபைலுக்கு வேணும்னா பாஸ்வேர்டு இல்லாம இருக்கிறதுக்கு அனுமதி ஒரு அளவு சொல்லலாம். ஆனால் பெண்களுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீ அதிலே சந்தேகப்படுவது, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றுக்குள் ஒன்று சொல்ற இந்த மாதிரியான விஷயங்களை இஸ்லாம் என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. இந்த ஒன்றுக்குள்ள ஒன்றுதான் முதலாவது, ரெண்டாவது. இஸ்லாம் சொல்லாத தேவையில்லாத அளவுக்கான எல்லை மீறுகளை வச்சுக்கண்டு ஒன்றுக்குள்ள ஒன்று போய் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் போய் தலையிட்ட பின்னால எல்லாமே சந்தேகமா என்ன செஞ்சிடும், மாறிவிடும். அவர் அவர்களுக்கு எல்லையில் அவரவர்கள் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க இரவுல என்ன செய்ய வேண்டாம், போய் தட்ட வேண்டாம். ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன தெரியுமா? லிகை தஸ்தஹித்தல் முகீபா வ தம்தஷித்தல் அஷாயிஷா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது கணவன் தூரமாக இருப்பதனால வீட்டுல எப்படியோ வாழலாம்னு இருந்திருப்பான். நீ வாரதுன்னு செய்தி கிடைச்சேன்னு சொன்னா தன்னை அசுத்தங்களை களைந்து அழகுபடுத்திக் கொள்வாள், தலையை வாரிக்கொள்வாள். திடீர்னு போடுறது மனைவி அழகா இல்லைன்னு வேற சொல்றது, விளங்கிட்டா? எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லாம பேத்தி இறங்குறது, இறங்கிட்டு தலைவாரி இருக்கணும், ட்ரெஸ் போட்டிருக்கணும். நீ ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா தானே, எதுவுமே கொடுக்கல. ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் இவ்வளவு மொபைல் போன் இருந்தும் ஒரு எந்த மெசேஜும் இல்ல, வரக்கல திடீர்னு வகை தெரியற மாதிரி தெரிஞ்சு ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு மெசேஜ் வேற என்ன செஞ்சிருது, சொல்லிடுறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா அவங்க ரெடி ஆகட்டும், நல்ல முறையில் உடனே வரவேற்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. அன்புள்ள சகோதரர்களே, ஆனா சந்தேகம் வந்து வைங்களேன், ரெடியாகி ஏண்டா இருக்கிறான்னு சொல்லி இவனுக்கு வரும். விளங்கிட்டா? சந்தேகம் வந்து வைங்க, மனிதனை எங்க இருந்து என்ன செய்ய முடியாது, காப்பாற்ற முடியாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுடைய பிரதானமான நோக்கம், தேவையில்லாமல் உங்கள் மன நிம்மதிகளை குலைத்துக் கொள்ள வேண்டாம், நீங்கள் ஒரு அமானு நஃப்சியோடு இருக்க வேண்டும் என்பதுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விஷயங்களை புரிந்து மன நிம்மதியை குலைக்காத மக்களாக எம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக.